Friends, welcome to my channel. பாலிட்டியில் இந்திய அரசமைப்பு அப்படின்ற ஒரு டாப்பிக்ல இருந்து ஒன் மார்க்ஸ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். பாலை தயிராக மாற்றும் பாக்டீரியா எதுனா லாக்டோபேசிலஸ். இந்த லாக்டோபேசிலஸ் அப்படின்ற ஒரு பாக்டீரியா தான் பாலை தயிராக மாற்றக்கூடியது. நம்ம இந்த பா லாக்டோபேசிலஸை தேசிய நுண்ணுயிரியாக நம்ம எப்போ அங்கீகரிச்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸை வந்து அரசமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அரசமைப்பு தினமாக எப்போ கொண்டாடுறாங்கன்னா நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ். குடியரசு தினம் ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ். சுதந்திர தினம் வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன். சர்வதேச ஊழல் ஒழிப்பு தினம் டிசம்பர் நைன். பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை ஒழிப்பதற்கான சர்வதேச நாள் நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ். தேசிய கீதத்தை பாடியது ரவீந்திரநாத் தாகூர். வான் இயற்பியலாளர் யாருன்னா மேக்நாத் சாஹா. அரசமைப்பு நிர்ணய சபை ஸ்டார்ட் ஆனது நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில். இந்தியா விடுதலை பெற்றது நைன்டீன் ஃபார்ட்டி செவன். அரசமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது நைன்டீன் ஃபார்ட்டி நைன். அரசமைப்புன்றது நடைமுறைக்கு வந்தது எப்போனா நைன்டீன் ஃபிஃப்டீனில். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து அரசியல் நிர்ணய சபையின் இரண்டாவது தலைவர் யாருன்னா மற்றும் நிரந்தரமான தலைவர் ராஜேந்திர பிரசாத். நம்மளுக்கு டெம்பரவரியாக ஒருத்தர் இருந்தார்ல, அவர் யாருன்னா சச்சிதானந்த சின்ஹா. அஹ் நம்மளுக்கு நிரந்தரமான தலைவர்னு பார்த்தா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். முதல் துணை குடியரசுத் தலைவர், இருமுறை தொடர்ந்து நீண்ட காலமாக துணை குடியரசுத் தலைவராக இருந்தவர் யாருன்னா டாக்டர் ராதே ராதாகிருஷ்ணன். இவரோட பிறந்த நாளை தான் ஆசிரியர்கள் தினமாக கொண்டாடுறாங்க. ஜாகிர் ஹுசேன் இரண்டாவது இந்திய துணை குடியரசுத் தலைவர். இரண்டாவது துணை குடியரசுத் தலைவர் யாருன்னா, ஃபர்ஸ்ட் துணை குடியரசுத் தலைவர் ராதாகிருஷ்ணன், இரண்டாவது இந்திய துணை குடியரசுத் தலைவர் யாருன்னா நம்ம ஜாகிர் ஹுசேன். நெக்ஸ்ட் வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். வரைவு குழுவோட தலைவர் யாரு? Doctor B R Ambedkar. சுதந்திர இந்தியாவோட முதல் சட்ட அமைச்சர் யாருன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தான். ம், அரசமைப்பானது November twenty six nineteen forty நைனில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதாவது எங்களுக்கு அரசமைப்பு வேணும்னு ஏற்றுக்கிட்டது எப்போனா நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. நம்மளுக்கு நடைமுறைக்கு வந்திருக்கும்ல, அது எப்போனா ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் நைன்டீன் ஃபிஃப்டீனில். அனைவருக்கும் கல்வி உரிமை வேணும் அப்படின்னு சொன்னது எந்த நாள் வந்து கொண்டாடுறாங்கன்னா April one. January twenty six ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து நம்மளுக்கு எ- என்ன நடைமுறைக்கு வந்துச்சுன்னா, இந்திய அரசியலமைப்புன்றது வந்து நடைமுறைக்கு வந்தது அஹ், November twenty six nineteen forty நைனில். நம்ம குடியரசு தினமாக கொண்டாடுறது தான் நம்ம ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தொன்பதாம் நாள் அமைக்கப்பட்டது. இது வரைவு குழுவை அமைச்சிருக்காங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தொன்பதில் வரைவு குழுவை அமைச்சாங்க. அதை யார் அமைச்சதுன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். அதில் உறுப்பினர்களாக இருப்பாங்களா, அவங்க யார் யாருன்னா M Gopalaswami Ayyangar, Alladi Krishnaswami Iyer, K M Munshi, Syed Mohammad Saadulla, Badrao, T T Krishnamachari. இந்தியாவின் முதல் பிரதமர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. அரசமைப்பின் முதல் தலைவர் ராஜேந்திர பிரசாத். அதாவது நம்மளுக்கு டெம்பரரியாக இருந்தது சச்சிதானந்த சின்ஹா, ஆனால் தலைவர்னு பார்த்தா டெம் நிரந்தரமான தலைவர் ராஜேந்திர பிரசாத். நிர்ணய சபை பதினோரு வேலை தொகுதிகளை கொண்டது. ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் வந்து எழுதி முடிக்க, அதாவது அரசமைப்பு வந்து எழுதி முடிக்கப்பட்ட நாட்கள் எவ்வளோ இயர் எடுத்துக்கிச்சுன்னா ரெண்டு ஆண்டு ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். அரசமைப்பு நிர்ணய சபையோட முதல் கூட்டம் எப்போ நடந்துச்சுன்னா